கப்பல் கிழங்கு கதை. இந்தியாவில் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபதில் பெரும் பஞ்சம் ஏற்பட்டது. அந்த பஞ்சத்தில் கேரளாவும் அதிகம் பாதிக்கப்பட்டது. அப்போது கேரளாவின் தென்பகுதியில் திருவிதாங்கூர் மன்னராக இருந்தவர் விசாகம் திருநாள் ராமவர்மா. இவர் அதிகம் இயற்கையை நேசித்தவர். தாவரவியலில் அதிகம் நாட்டம் கொண்டதால் கேரளத்தில் புதிய செடி மரங்களை அறிமுகம் செய்தார். அப்படி அவர் எந்த மரத்தை வச்சு மக்களோட பசியை போக்குனாரு? குச்சி கிழங்கு, மரச்சீனி, கப்பக்கிழங்கு என பலவாறாக அழைக்கப்படும் மரவள்ளி செடியின் தாயகம் ஆப்பிரிக்கா. மரம் போல் வளர்வதால் மரவள்ளி என்று பெயர் பெற்றது. போர்ச்சுகீசிய மாலுமிகள் பதினேழாம் நூற்றாண்டில் இந்தியா கொண்டு வந்தனர். கேரள மாநிலம் கொச்சி துறைமுகத்தில் பயிரிட்டனர். கப்பலில் கொண்டு வந்ததால் கப்பல் கிழங்கு என அழைக்கப்பட்டது. இதன் தோலை உரித்தால் பளபளப்பாகவும் யானையின் தந்தத்தின் வடிவத்திலும் இருக்கும். இந்த கிழங்கில் கார்போஹைட்ரேட் சத்து அதிகம் நிறைந்து காணப்படுகிறது. அப்போது அதை மன்னர் வாங்கி மன்னரின் அரசு தோட்டங்களில் பயிரிட்டார். மரவள்ளி செடிகள் இரவுடன் இரவாக திருட்டு போனது. அவற்றை வேருடன் பிடுங்கி சென்று தண்டை துண்டாக்கி சாகுபடி செய்து விவசாயிகள் விற்பனை செய்தனர். இப்படித்தான் மன்னரிடமிருந்து தந்திரமாக விவசாயிகளுக்கு சென்றது. மக்களோட பசியை போக்கி தஞ்சத்தை விரட்டியடித்தார்.